அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நாளைய தினம் 2 திருமண்டலத்திற்கு பேராயர் தேர்வு நடைபெறுகிறது, இன்டர்வியூ நடைபெறுகிறது. அதில் ஒன்று கொல்லம் கொட்டாரக்கரா, அதில் ஒரு பேராயருக்கு தேர்வு நடைபெறப் போகிறது. அதே போல் நந்தியால், இதுலேயும் ஒரு பேராயர் தேர்வு நாளை தினம் நடைபெறப் போகிறது. இதில் கர்த்தர் தமக்கு பிரியமானவர்களை கொண்டு வரும்படி நாம் ஜெபம் செய்வோம். நந்தியால் ஒன்றாவது ப்ரிஃபரன்ஸில் இருக்கிறவர் வருவதாக பேசுகிறார்கள். ஆகவே எதுவாக இருந்தாலும் தேவ சித்தம் நிறைவேறும்படி நாம் கருத்தோடு பாரத்தோடு நாம் ஜெபம் செய்வோம். நாளைய தினம் கொல்லம் கொட்டாரக்கரா பேராயத்துக்கு பேராயரை தேர்வு செய்கிறார்கள். நந்தியால், அதாவது ஆந்திராவில் நந்தியாலுக்கு பேராயரை தேர்வு செய்ய நடைபெறுகிறது. இதற்காக நீங்கள் கருத்தோடு ஜெபியுங்கள். நாளைய தினம் சென்னை பேராயர் அவர் பதவியேற்கிறார். அது கான்செக்ரேஷன் ஃபங்க்ஷன் நாளை தினம் நடைபெறுகிறது. நாளை மறுநாள் பெங்களூரு பேராயர், அதாவது கர்நாடகா சென்ட்ரல் டயசிஸ், அதில் உள்ள பேராயர் பதவியேற்கிறார். அது திங்கட்கிழமை. ஆகவே இவர்கள் கடவுளுக்காக உண்மையும் உத்தமாய் சேவை செய்ய ஆண்டவர் அவர்களை ஆளுகை செய்யும்படி நாம் யாவரும் ஜெபிக்க வேண்டும். அவர்களும் நம்மை போல மனிதர்கள்தான். தவறுவது, பாவத்தில் விழுவது மற்றும் தவறான காரியங்களுக்கு செவி கொடுப்பது ஒரு இயல்பான காரியம். ஆனாலும் கர்த்தர் கையில் அவங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் இந்த பொல்லாத மனிதருடைய கைக்கு விலக்கி காப்பார். நீதியும் நியாயத்தோடு திருச்சபை நடக்க, மந்தையை சரியானபடி செவ்வனை நடத்துவதற்கு கர்த்தர் அருள் புரிய நாம் யாவரும் ஜெபம் செய்வோம். இப்பொழுது சென்னை பேராயர், பெங்களூர் கேசிடி பேராயர் தேர்வு செய்யப்பட்டாச்சு. அடுத்தது கொல்லம் கொட்டாரக்கரா மற்றும் நந்தியால், இந்த 2 பேராயம். இது போக இன்னும் 6 பேராயர்கள் தேர்வு செய்ய வேண்டியிருக்கிறது. திருச்சி தாஞ்சூர் பேராயர், அதற்குரிய தேர்வு எப்பொழுது நடைபெறப் போகிறது, அதாவது பேனல் நிப்பாட்டுவதற்கு மக்கள் வாக்களித்து கொண்டு வருவது செப்டம்பர் மாதத்தில் ஒரு தேதி சரியாக தெரியல, செப்டம்பர் மாதம். ஆகவே அதே போல் ஈரோடு சேலம், இதுக்கு ஏற்கனவே 4 பேர் பேராயர் தேர்தலில் தேர்வு பெற்றிருக்கிறார்கள். அதிலேயும் கர்த்தர் அவருக்கு சித்தமானதை கொண்டு வர வேண்டும். அதற்காக நீங்கள் ஜெபம் செய்யுங்கள். ஈரோடு சேலத்தில் உள்ளவங்க கருத்தோடு ஜெபம் செய்யுங்கள். ரவுடிகளும் பொறுக்கிகளும் பேராயராய் வந்துவிட்டால் திருமண்டலம் அழிந்துவிடும். அது முதல் திருமண்டலம் ரொம்ப ஜாக்கிரதையாக கர்த்தர் செயல்பட வேண்டும். மனிதருடைய விருப்பத்துக்கு மாறாக கர்த்தருடைய சித்தம் நிறைவேறும்படி நாம் ஜெபம் செய்வோம். இப்படி மொத்தம் 11 திருமண்டலங்களுக்கு புதிதாக பேராயர்கள் நியமிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்காக நாம் கருத்தோடு பாரத்தோடு ஜெபிப்போம். மீண்டும் நல்ல செய்தியை உங்களோடு தெரிவிக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless.